தமிழக காங்கிரஸ் பொதுக்குழு கூட்டத்தில் ஈவேரா மற்றும் மகாத்மா காந்தியை பீட்டர் அல்போன்ஸ் விமர்சித்து பேசியது சர்ச்சையாகியுள்ளது.
நாம் சமூக நீதியே பேசவில்லை, அதிகார பங்கீட்டை பற்றி பேசவில்லை. தந்தை பெரியார் அவர்கள் மகாத்மாவுக்கு கடிதம் எழுதினார். எங்கள் ஊரிலே ஒடுக்கப்பட்டவனை கிணற்றிலே தண்ணீர் குடிக்க அனுமதிக்கிறார்கள், மறுக்கிறார்கள், கோவில்களுக்குள்ளே அனுமதிப்பதில்லை. நான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர், நான் போராட வேண்டும் என்று மகாத்மா காந்திக்கு எழுதின போது மகாத்மா காந்தி சொன்னார், அவர்கள் தண்ணீர் எடுக்க விடவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு தனி கிணறு வெட்டி கொடு, அவர்கள் கோயிலுக்குள்ளே விடவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு தனி கோவில் கட்டி கொடு, நான் பணம் அனுப்புகிறேன் என்று சொன்னார். ஆனால் தந்தை பெரியார் சொன்னார், அப்படி அவன் ஒரு தனி கிணறு வெட்டி அதில் தண்ணீர் குடிப்பதை விட, அப்படி ஒரு தனி கோவில் கட்டி அவன் வழிபடுவதை விட அவன் செத்தே போகட்டும், நான் சுயமரியாதையோடு வாழ்வேன் என்று சொன்னார். அன்றையிலிருந்துதான் காங்கிரஸ் கட்சியினுடைய சரித்திரம். எப்படி 60 ஆண்டுகள் நாம் ஆட்சி கட்டிலே தமிழ்நாட்டிலே இல்லை என்று சொன்னால் அந்த சமூக நீதி என்கிற அந்த முன்னேற்பாட்டை எடுக்க தவறிவிட்டோம். ஏமா நீங்க நான் என்கிட்ட இருக்குமா? நீங்க மகாத்மா காந்தி வந்து பணம் அனுப்புறேன்னு சொல்லலையா? இல்ல இல்ல சொல்ற, இது நடந்தது, நான் சொல்றேன் வரலாறு சொல்லுங்க, உட்காருங்க. இன்னைக்கு நான் வந்து என்ன சொல்றேன்னா, சமூக நீதியினுடைய அடிப்படையிலே இந்த கட்சியை எப்படி எடுத்துட்டு போகணும். இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா முழுக்க ஒரு கேள்வி வைத்தார். இந்தியாவில் இருக்கிற செயலாளர்களிலே 95 செயலாளர்கள் இருக்கிறார்கள். அந்த 95 செயலாளர்களிலே பெற்றால் ஒழிய அந்த சமூக நீதி போராட்டம் காங்கிரஸ் கட்சியினுடைய தளத்திலே எடுத்து அதிகாரத்தை அடித்தட்டு மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, பழங்குடி மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு அதிகாரத்தின் சாவிகளை ஒப்படைக்கவில்லை என்று சொன்னால் காங்கிரஸ் கட்சி இன்று ராகுல் காந்தி முன்னெடுத்திருக்கிற இந்த மிகப்பெரிய போராட்டம் வெற்றி பெறாது. அதற்கான தளமாக தமிழக காங்கிரஸ் தளத்தை மாற்ற வேண்டும். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம், நான் என்ன சொல்றேன், நான் சொல்ல தயவுசெய்து உட்காருங்க உட்காருங்க உட்காரு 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 உட்காருங்க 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 உட்காரு.
ஹலோ, எங்க கொஞ்சம் அமைதியா உட்காருங்க. தலைவர் பேசும்போது இப்படிலாம் குறுக்க குறுக்க பேசக்கூடாது.
அமைதியா நான்
அவர் கருத்தை அவர் சொல்றாரு, பிறகு பேசுங்க ப்ளீஸ்.
சொல்றேன் கருத்து.
அமைதியா இருங்க.
அதாவது ஊராட்சி மன்ற ஒன்றிய தேர்தலிலே நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், நம்ம தங்கபாலு அவர்கள் தலைமையாக இருக்கின்ற போது ஒரு கமிட்டி போட்டோம். தங்கபாலு அவர்கள் மாநில தலைவராக இருக்கின்ற போது நான் பஞ்சாயத்து தேர்தலுக்காக 9 பேர் கொண்ட ஒரு குழு போட்டோம். அந்த 9 பேர் கொண்ட குழு இருந்து முதலிலேயே பேசி எந்தெந்த மேயர் நமக்கு வேண்டும், எந்தெந்த நகர்மன்ற தலைவர் வேண்டும், எந்தெந்த ஊராட்சி ஒன்றிய தலைவர் வேண்டும், அதில் எப்படி வாங்க வேண்டும் என்பதை முதலிலே திட்டம் போட்டு பேசி அதற்கு அடிப்படையான வேலைகளை திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பேசி, அப்ப அதிமுக நினைக்கிறேன், சரிதானா மாப்பிள்ள? அதிமுக அதை என்ன சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு தனி அவர் ஒரு கமிட்டி போடணும். அவரு நான் வந்து அவர் தலையிலே தூக்கி வைக்கிறேன், அதற்கான ஒரு குழுவை போட்டு ஆராய்ச்சி செய்து அதற்கான அப்போ திமுக தான் அதை போன்ற வேலைகளை செய்ய வேண்டும் என்பதுதான் சொல்றேன். எலெக்ஷன் அறிவித்த பிறகு போய் அதுல போய் ஒரு இடம் வேணும்னு கேட்டு ஒரு இடத்தை வாங்கி அவர் சேர்மன் ஆகணும். உட்கார்ந்து இருக்கிறார் நம்ம மயிலாடுதுறை தலைவர். அவர் சேர்மன் ஆகிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு கேளுங்க.